இந்தியா முழுவதும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாகவும் விவசாய பணிகளை ஊக்குவிக்கும் வகையிலும் கிசான் சம்மான் திட்டம் மத்திய அரசால் கொண்டுவரப்பட்டது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
இந்தியா முழுவதும் சிறு குறு விவசாயிகள் கந்துவட்டியால் பாதிக்கப்படுவதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகவும் விவசாய பணியில் விவசாயிகள் தொடர்ந்து ஈடுபட வேண்டும் என்பதற்காக மத்திய அரசால் கொண்டுவரப்பட்ட திட்டம்தான் கிசான் சம்மான் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் 20 தவணைகள் ரூபாய் 2000 இதுவரை வழங்கப்பட்டுள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தில் வேளாண்மை துறை மூலம் கணக்கெடுக்கப்பட்ட 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் இதன் மூலம் பலன் பெற்று வருகின்றனர். ஆண்டுக்கு 6000 என 4 மாதத்திற்கு ஒரு முறை 2000 அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இவை வங்கிக் கணக்கில் நேரடியாக பணமாக வழங்கப்படுகிறது. இதன் மூலம் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். 3 பருவ காலங்களிலும் விவசாயிகள் தொடர்ந்து விவசாய பணிகளை மேற்கொள்வதற்கும் உரம், பூச்சி மருந்து, விவசாய கருவி உள்ளிட்ட பொருட்களை வாங்குவதற்கும் இந்த பணம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது என்று விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
பிரதம மந்திரி மூலமாக வருஷத்துக்கு 6000 ரூபா வருது. அது வந்து 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி 2000 ரூபா வருது. 2000 ரூபா வந்து விவசாயத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த டைமில் உழவுக்கோ இல்லை உரம் வாங்குறதுக்கோ பயன்படுது.
பிரதம மந்திரியினுடைய கௌரவ நிதி திட்டம் 4 மாதத்துக்கு ஒரு தடவை 3000 ரூபா கொடுக்குறாரு. ரொம்ப உபயோகமானதாக இருக்குது. இடுபொருட்கள் போடுறதுக்கோ இந்த ஃபெர்டிலைசர் மருந்து அடிக்கிறதுக்கு போகிறது வர்றது அது ரொம்ப அவசியமான நேரத்தில் அருமையாக இருக்குது. அதை இருமடங்காக உயர்த்தி தந்தால் ரொம்ப நல்லா இருக்குன்னு விவசாய பெருங்குடி மக்கள் கேட்டுக்கொள்கிறார்கள்.
தற்பொழுது அறுவடை காலம் நெருங்குவதால் 21வது தவணையில் கிடைக்கும் பணம் விவசாயிகளுக்கு பெரும் பயனளிக்கும் என்று அவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.